மூத்தண்ணா வந்து கால் பண்ணி சொன்னார், அனு இன்றைக்கு வந்து இப்படி ஒரு இது இருக்குது, இன்றைக்கு வந்து உங்களோட வீட்டை எல்லாரும் வந்து ஒன்று கூடி சகோதரங்கள் ஒன்று கூடி ரெண்டு ஒன்று கேட்டுங்க. அதுக்கு நான் சொன்னேன், நோமண்ணா பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக வாங்கன்னு சொல்ல. அப்போ சரின்னு சொல்லி என்ன செய்கிறது, டக்குன்னு அந்த தண்ணியை ஊற்றுப்பட்டு இரண்டினா அவ சின்ன ஆக்களம் தானே, என்ன வதவியை தான் அப்படி போடுறதுக்கான கேரணம், மெயின் கேரணம்.
ம்.
இவர் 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 கருப்புடு போட வந்திருக்கிறீங்க சொல்லுங்க, பர்பிள் சோமே
ஆனால் அங்கே போனால் பிறகு மாட்டேன்.
இந்த கதை என்ன கருப்போடு என்னதுக்காக சொல்லுவாங்க, என்னதுக்காக ஒன்று யோசிச்சு நான் கதைக்கிறேன்.
என்னோடத்துக்காக. ஏ
நான் பெற்றவன் சொல்லி அதில் போட்டுருவேன்.
ஓ அதுக்காக நீங்க கருப்பு போடுவீங்க.
சரி, அப்ப நாங்க போயிட்டு வேற போறோம்.
சரியா?
என்ன பாய் தம்பி குட்டியா.
அண்ணாக்கு வந்து கடையில வந்து அழுவேல். அப்ப அண்ணியை வீட்டை விட்டுட்டு
நாங்க போற ஒரு இடத்துல குந்திட்டு வந்தேன்.
அடையா. அப்ப அண்ணா வந்து கடையில வந்து இன்றைக்கு அப்ப துத்தல் கொண்டாடுறீங்க, பிளாக் அண்ட் பிளாக்.
அதை முடிச்சிட்டு கருப்பு ட்ரெஸ் போட்டு தம்பி குட்டி என்ன மற்றது வீட்டு திறப்பு அங்கே
கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அன்சியா பாருங்க எனக்கு என்ன கொண்டு வந்து வந்துருக்குறாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து எங்களோட எல்லா சகோதரமும் வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஒன்று கூடுற நாளாக வந்து இருக்கு. அப்போ அதுவும் வந்து எங்களோட வீட்டை தான் வந்து அதாவது வந்து ஒன்று கூட போகிறோம். அதாவது வந்து எங்களோட மூத்தண்ணா வந்து கால் பண்ணி சொன்னார், அனு இன்றைக்கு வந்து இப்படி ஒரு இது இருக்குது, இன்றைக்கு வந்து உங்களோட வீட்டை எல்லாரும் வந்து ஒன்று கூடி சகோதரங்கள் ஒன்று கூடி ரெண்டு ஒன்று கேட்டுங்க. அதுக்கு நான் சொன்னேன், நோமண்ணா பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக வாங்கன்னு சொல்ல. அப்போ சரின்னு சொல்லி அண்ணா சொல்லிச்சு 4:30க்கு வந்து தாங்கள் எல்லாரும் வந்து வருவோம்ன்ற. அப்போ அதுக்காக வந்து நான் மலமண்டு என்ன செய்ய, நான் உடனே அண்ணா வந்து காலமுடியை கால் பண்ணி சொன்னோன்னா மலமண்டு வீடு வாசலை வந்து எல்லாத்தையும் முன்பக்கம் எல்லாம் வந்து வடிவெல்லாம் ஒதுக்கி கூட்டிட்டு உள்வுற அந்த கோலில் வச்சு தான் எல்லாம் செய்ய போகிறோன்னு சொல்லிச்சு. நம்ம அப்போ சரியான அந்த கோலில் வந்து எல்லாம் கூட்டி தண்டி போட்டு இனி வந்து நான் என்ன செய்ய போறேன்னா மொப் பண்ணணும். அப்போ தம்பி குட்டியை வந்து நான் நித்திரை ஆக்கிட்டு தான் வந்து மொப் பண்ணணும். ஏன்டா அவரும் வந்து தெரியாத பிராந்தையில் ஓடி வரைக்க வந்து வழுக்கி விழுந்துடுவார். அப்போ அதுக்காக வந்து அவரை வந்து இப்போ அங்கே பெட்டில் போட்டு நித்திரை ஆக்கி விட்டு கிடக்கு. நித்திரை ஆக்கிட்டு நான் வெளி வேலையெல்லாத்தையும் செய்து போட்டு அப்படி வந்து சமையல் வேலையும் வந்து பார்க்கணும். ஏன்னா மதிய நேர சாப்பாடும் வந்து எங்களுக்கு வேணும் தானே. அப்போ அதுக்காக வந்து மதிய நேர சமையலுக்குரிய பொருட்களை வந்து கிச்சனுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ இன்றைக்கு வந்து உண்மைக்கும் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக வந்து வீட்டை வந்து அமைய போகுது. ஏன்னா உண்மைக்கும் வந்து சோறவங்க எல்லாரும் ஒன்று கூடி எல்லாரும் இப்படி இருக்க ஒரு சந்தோஷம் வந்து மனசுக்கு வரும். அப்போ அண்ணா வந்து சொன்னோன்னா நான் உடனே ஓம் அண்ணாண்டெல்லாம் சொல்லி தண்டிட்டு அப்போ அனுஷியா அக்காக்களுக்கு வந்து கால் பண்ணி நான் சொன்னேன், நான் இப்படி வந்து அண்ணா சொன்னதுண்டு. அப்போ ஓமன்னு சொல்லி எல்லாரும் வந்து 4:30க்கு விட்ட வாரம்னு சொல்லியிருக்கேன். நம்ம இப்போ என்ன இதுண்டு ஃபுல்லாக வந்து நீங்கள் வீடியோவை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அனுஷியா அக்கா பாருங்க எனக்கு என்ன கொண்டு வந்து தந்துருக்குறாங்க. பேன் ரோஸா வடிவான பூ தெரியுமா?
ஒவ்வொரு கலர் என்ன?
ஒவ்வொரு ஒரு கலர் இந்த பாருங்க, வெள்ளை, orange, light rose, dark rose என்று சொல்லி ரெண்டு கொண்டு வந்து தந்திருக்கிறேன் அனுசியாக்கா. உண்மைக்கு வந்து ரொம்ப நன்றி அனுசியாக்கா. வந்து இதை வந்து சாடிக்க கொண்டு வந்து வைக்க சொன்னோமா வடிவாக இருக்குமாண்டு. உண்மைக்குமே பூ பூத்த பிறகு பார்க்கவும் வந்து ஆசையாக இருக்குது. இப்போ அவங்களுக்கும் வந்து நன்றி சொல்லிக்கொண்டு அப்படியே வந்து நாங்கள் கிச்சனுக்குள்ளே வந்து என்ன சமையல்ன்றதையும் போய் அப்படியே பார்ப்போம் வாங்க. அப்படியே வந்து தம்பிக்குட்டியை நிதிராக்கிட்டு தான் எல்லா வேலையும் வந்து செய்யலாம். வந்து காலமாக போய் கருவாடு போய் கடைக்கு போய் வாங்கி கொண்டு வந்துட்டு தான் எல்லா வேலையும் வந்து மனம் வந்து செய்தேன் நான். அப்போ பின்னுக்கெல்லாம் முத்தமெல்லாம் கூட்டி எல்லாம் செய்தாச்சு ஒதுக்கி. அப்போ வசந்த் வந்து தான் பொறுப்படுத்தி வச்சிருக்கு, தான் வந்து உடுப்புகள் எல்லாத்தையும் துவைச்சி தராமல். அப்போ வசந்த் தான் அந்த பொறுப்பு வந்து கொடுத்துட்டா நிறைய பிரச்சனை இல்லை. வாங்க அப்படியே காட்டு கிச்சனுக்கு. ஒரு ஆள் வந்து செய்கிறேன்டா உண்மைக்குமே வந்து கஷ்டம் தாங்க. ஒரு கை தட்டி ஓசை வராது, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வருமா. அது மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சமையலுக்குரிய பொருட்களை வந்து மீனும் போய் அதால் வரைக்கும் அப்படியே வந்து வாங்கி கொண்டு வந்தாங்க. இது என்ன பேர் இந்த மீன்? அந்த சீலா மீன். சீலா மீனையும் வசந்த் வந்து வெட்டி வாங்கி கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து சுகம், நான் வந்து வெட்டி கழுவுறதெல்லாம் இது கழுவணும், வெட்டுறது கஷ்டம்ன்ற போட்டு அப்போ வசந்த் போய் வாங்கி வந்திருக்கு. அப்போ மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் உண்மைக்குமே நல்ல பூசணிக்காய். அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பர் பூசணிக்காய். எனக்கு மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் குத்தரிசி சோறு மீன் கறிங்கன்னா ரொம்பவுமே பிடிக்கும். அப்போ வசந்தும் வாங்கி கொண்டு வந்தது மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய். அப்புறம் இந்த தேவையான பொருட்கள். இந்த மாம்பழத்துக்கு இந்த விலையை வந்து உண்மைக்குமே வந்து நான் சொல்லி ஆகணும். உண்மைக்குமே மாம்பழம் யாருக்கு விருப்பம்? தம்பி குட்டிக்கு மாம்பழம் உண்டா விருப்பம். உடனே என்ன செய்வார், மாம்பழத்தை எடுத்து கொண்டு வந்து ஆமாம் இப்படி இப்படி காட்டுவேன். அப்படி என்ன என்னென்னா இருத்தி போட்டு தனக்கு உரிச்சு வட்டி தரணுமா தான் சாப்பிட்றாங்க. அப்போ இப்போ வந்து இன்னும் மாம்பழ சீசன் வேறே இல்லை. அப்போ சரின்னு சொல்லி போட்டு அதில் போய் வைக்க பழம் வாங்க போய் வைக்க வந்து இந்த மாம்பழம் வந்து வாங்கினாங்க. இதுன்ற விலை வந்து 250 ரூபா. நான் வந்து 270 ரூபா, 270 ரூபா.
270 ரூபா.
அப்போ நான் வந்து ஏங்கிட்டேன், இது என்ன இந்த மாம்பழத்தில் என்ன இருக்குது இவ்வளோ பெரிய விலையாக கிடக்குன்னு. நான் உண்மைக்கும் அப்படி பார்க்கும்போது இந்த பப்பாசி பழம் லாபம்னு சொல்லலாம். ஊர் பப்பாசி பழம் வந்து இன்றைக்கே சாப்பிட்லாம்னு சொல்லி வேணும். நான் பார்த்தோன்னே ஆசையாக இருந்தது. அந்த பழக்கடையில் நிறைய பழங்கள் அடுக்கி இருந்தது. பார்க்க ஆசை இருந்தது. எனக்குமே பப்பாசி பழம் மாம்பழம் தான் விருப்பம், ஆப்பிள் பழங்களை விட. இந்த பப்பாசி பழம் என்ன விலை?
170.
170 என்ன 170 ஒரு கிலோ ஒன்று சொல்லி ஏன்னா. அப்போ இந்த பப்பாசி பழம் வந்து வாங்கிட்டு வந்தேன் நான் அப்போ நான் வந்து குத்தரிசியை வந்து வேலைக்கே வந்து போய் போட்டுட்டேன். வந்து கடையால் வந்த உடனே நான் வந்து குத்தரிசியை வந்து போட்டுட்டேன். ரெண்டு அரிசி வந்து ரெண்டு அவிக்கணும் நல்லா. அப்போ அதுக்காக வந்து வேலைக்கு போட்டாச்சு. அப்போ தம்பி குட்டிக்கும் வந்து இந்த மீனில் வந்து குறும்பா சொதி வச்சு எங்களுக்கும் வந்து இதை வந்து காய்ச்சி அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அப்படியே வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்த்து கொண்டிருந்தோம். அடுத்த கட்ட அண்ணாக்கு வந்து சரியாக 4:30க்கு எல்லோரும் வருவினோம்.
அப்போ எல்லாம் வந்து ஆயத்துக்குள்ள ஆயத்தப்படுத்தணும். உண்மைக்குமா வந்து சகோதரங்கள் வந்து ஒன்று கூடுறது என்னத்துக்கு ஒரு நிகழ்வு ஒன்று செய்ய, அப்புறம் அந்த நாளோ ஒரு இதை செய்ய வந்து எல்லாரும் வந்து ஒன்று கூடணும். ஆனால் இன்றைக்கு வந்து வீட்டு அப்படியான ஒரு ஃபங்க்ஷன் இல்லை, பிறந்த நாளோ வேறு எதுவுமே இல்லை, வெட்டிங் நாளோ அப்படி என்று இல்லை. அண்ணா தான் திடீர்னு இதை வந்து அரேஞ்ச் பண்ணினது. இப்படி எல்லா சகோதரம் வந்து ஒன்று கூடணுமெண்டா. அப்போ அந்த ஒன்று கூடல் என்னன்றதை நீங்கள் முழுமையாக எங்களோட காணொலியை வந்து பார்த்து கொள்ளுங்க. அது என்னென்ற வீடியோவில் தெரிஞ்சு கொள்ளலாம். எப்படி இந்த வீடு ஒரு நாளைக்கு மொத்தன்றதை நான் சொன்னேன்.
ம், வெள்ளை மாவுள்ளானே.
வெள்ளை மாவு இல்லாமல் இப்போ டக்கு டக்குன்னு என்ன செய்கிறது, டக்குன்னு அந்த தண்ணியை ஊற்றுப்பட்டு இதண்டினா அவள் சின்ன ஆக்களம் தானே என்ன வதவியை தானே அப்படி போடுறதுக்கான கேரணம் மெயின் கேரணம்.
ம்.
இவர் இது வேற கொண்டு அந்த மூலையில் வச்சுட்டேன். வடிவாக இருக்குல்ல இந்த மூலையில் வச்சு அப்புறம் தான் இதில் கொண்டு வந்து வச்சுக்கணும்.
ம்.
தம்பி குட்டி மேய்க்கலாம் அப்படி அப்படி இல்லை அதுன்னு அப்பா சொல்கிறதே இல்லை நிற்கிற மாதிரி போய் அவளுக்கு அந்த பயம் மாதிரி கிட்ட போய் அந்த புடுங்கி சில பிள்ளைகள் புடுங்கி அப்படிலாம் செய்வினோம்.
தொடுறதே இல்லை போயின்னு.
நான் வேறு அப்படிலாம் செய்கிறேன். தம்பி ஒழும்புற கடையில் வந்து நான் முப்பண்ணணும் இல்லை. அவர் பூரா எனக்கு பின்னால் சட்டையை அப்படி பிடிச்சி கொண்டு வந்துருவேன், அப்புறம் விழுந்துடுவேன். அதே போல் என்ன மாட்டோம் குட் நியூஸ் நான் பார்த்தீங்கன்னாண்டா என்ன இது அட்மிஷன்.
அட்மிஷன் போ.
அதாவது வந்து எங்களுடைய ஏஞ்சம்மாவுக்கு வந்து வர வருஷம் ஸ்கூல் தானே போய் அட்மிஷன் வந்து எடுத்துட்டோம். இந்த ஃபார்மை கொண்டு நிரப்பிட்டு ரெண்டு ஸ்கூலில் கொண்டு போய் கொடுக்க போகிறோம்னு அவசரம். பாப்பா எந்த ஸ்கூல் கிடைக்குதோ தெரியல கடவுளேருந்து ரெண்டு ஸ்கூல்லையும் இதெல்லாம் ஒரு ஸ்கூல் எங்களுக்கு கிடைச்சா காணுமே. அப்போ அதுக்கே வந்து அட்மிஷன் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். அவள் வர வருஷம் இதுதான் இப்போ லீவு. அதே மட்டும் இல்லாமல் சந்தோஷம். இப்போ நேசரி லீவு, ஒரு கிழமை லீவு விட்டுக்கிறாங்க. அப்போ இன்றைக்கே லீவு, இன்றைக்கு லீவு இன்றையில இருந்து. அப்போ ஒரு பாட்டு டீச்சர் கொடுத்து விட்டவாவாம். இதில் என்னத்தில் ஒட்டி ஒன்றில் அடித்து கொடுத்து வச்சிருக்கிறா. ஒரு கிழமைக்குள்ளே அந்த பாட்டை வந்து பாடமாக்கி கொண்டு வர சொல்லி அப்போ வந்தோடனே எல்லாம் சொல்லிட்டா. அப்போ அதுவும் வந்து பாடமாக்கணுமா. நாளைக்கு டியூஷன் அது இருக்குது. நர்சரி வந்து ஒரு கிழமை லீவு கொடுத்துருக்கணும், பெரிய பிரச்சனை இல்லை. இது வந்து வசந்த் மொப்பண்ணும், வசந்துக்கு மொப்பன்றது சரியே வராது. எனக்கு கோபம் தான் விரும்புகிற மொப்பண்ணா. அதவிய நான்
எல்லாம் செய்வேன், அந்த மொப் பண்ணுறது மட்டும் சரி வராது.
அதுதான் அதவிய நான் தான் அந்த வாங்கி அந்த மொப் பண்ணுறேன். நான் ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மொப் பண்ணினா அப்படி இருக்கும் நீட்டாக மொப் பண்ணி போட்டுருக்கோம் கண்டிப்பாக கூட்டம் என்ன
நீங்கள் வண்டியில் நினச்சி நினச்சி மொப் பண்ணணும், அப்போ தான் அந்த டஸ்ட்டுகள் எல்லாம் எடுக்கும்.
எடுக்கும் பொறுங்க வாரம் அதுக்கு இந்த காலில் இது வந்து மேலே படும். இன்னொரு மொப்பர் இருக்கும் சொன்னது ஆன்லைனில் போட சொன்னேன். நல்லா தண்ணி அடிச்சு அடிச்சு தான் அது
ஆ, முப்பருக்கு வயசு ஓட்டு.
முப்பருக்கு மேலே மண்டை வயசு வருது. இப்போ வீடு கட்ட கிடத்தானே மாவுள் வைக்க எடுத்த நீங்கள் அப்போ தெரியாது தண்ணி எல்லாம் வாரிக்கிறதானே. அப்போ என்ன ஃபுல்லாக காட்டி கொண்டு போகிறீங்களோ?
ம். இல்லை இல்லை,
நான் மொப் பண்ணுறத எனக்கு விளம்பரமாக இருக்கும். அப்போ நான் வந்து இப்போ படம் வீடை மொப் பண்ணி போட்டு அடுத்த கட்டம் வீட்டில் வர எல்லாரையும் வந்து சந்திப்போம்.
அடுத்த
இதில் கொஞ்சம் கறியும் இருக்குது, மதியம் வச்ச கறி எடுத்து சாப்பிடும்போது திடீர் பயணமாக போயிட்டேன், ஒன்றும் செய்யலாது.
ஓ, நானும் இன்றைக்கு பின்னேரம் கலந்து கொள்ளுவீங்கள் நினைச்சேன்.
அப்படித்தான் இந்த தம்பி குட்டிக்கும் நல்ல ஒரு சொதியும் பெரியம்மா வச்சு தரேன்னா ஒன்றும் செய்யலாதுண்டா.
ஆமாம், அதான் நான் பார்த்தேன்.
மாமா செத்துட்டார். அப்போ அதையும் தாண்டி உண்மையாக நாங்களும் வந்து எங்கள் விட ஆடுற கேட்கலாம் பழக்கம். அப்பா அப்பான்னு நாங்களே சொல்கிறது அவ்வளோ தெரியுது. அப்போ திடீரெனமா செத்துட்டார். அப்போ இன்றைய காலம் தான் தெரியும். அப்புறம் அங்கே போயிட்டு நாளைய தான் பொடி எடுக்கிறதாம். அப்போ அதில் கலந்து கொண்டு வருவேன்.
ஆ, அப்போ நாளைக்கு இந்த வேற போகிறீங்க? மல்லாவில் இந்த வேற போகிறீங்களா?
நாளைய தினம் அப்போ தெரியாது, அதையும் முடிச்சிட்டு
அட, இன்றைக்கு அப்போ துக்க தினத்தை கொண்டாடுறீங்க, பிளாக் அண்ட் பிளாக்.
கருப்பு ரைஸ் போட்டு தம்பி குட்டி என்ன மற்றது வீட்டு திறப்பு.
ஆ,
அங்கே ஒரு ஆள் நிற்கிறார் தான், இருந்தாலும் மெயினான திறப்பு சங்கு இருக்குது. அவர் சாப்பிட்டாச்சு தம்பி குட்டி.
தம்பி குட்டி இப்போ சாப்பிட்டுட்டு மேங்கோ சாப்பிட்றேன்.
ஓ, மாம்பழம் எல்லாம் சாப்பிட்றாரு. ஆளு தெரியாது, பெரியம்மா இல்லை போக போறோம்.
எங்க அவன் அப்பா என்ன வயசு போயிட்டு வயசு
யாருக்கு அவ அப்படி வயசுண்டு இல்லை, அப்பாண்ட வயசு தான் அவருக்கு மேலே ஹார்ட் அட்டாக் வர்றது.
அவரை காட்டுட்டேன்.
தம்பி குட்டி பெரியம்மா போக போறேன்னு இல்லை, நாளே தான் வருவேன் மதியம்.
அவங்க கொடுத்துருங்க. அப்போ பிடிங்க கால
தம்பி குட்டி தம்பி குட்டி வடிவா சாப்பிட்டாரு போல.
இன்றைக்கு
ஆமா குட்டி சாப்பிட்டீங்களா? மாம்பழம் தான் மணக்குதா?
மாம்பழமோ எல்லாம் அவர் தந்தாரா?
என்று என்று ஆ அப்போ நீங்கள் சாப்பிட்டாச்சு.
அப்போ பிறகு அப்போ நாங்களும் அண்ணாக்கு அப்போ கால் பண்ணி சொல்லி விடலாம், இப்படி தான் வரையில அண்ணாக்கு தெரியாதானே.
என்னண்டு ஏ நானு என்ன நானு
அண்ணா எல்லாரையும் இன்றைய பின்னேரம் வந்து இன்றைக்குள்ள மரம் வந்து சகோதரங்கள் ஒன்று கூடி ஒரு இது மாதிரி எங்களை செய்ய போகிறோம் சொல்கிறார். அப்போ அதுக்காக அது சரியோ.
என்ன செய்யற, டைம் இல்லாமல் போயிட்டு வரையில நல்ல வேலை. என்ன இவர் எடுத்து தரட்டா? இஞ்சி இது எடுக்கலாமே. ஆ சரி வச்சிருங்கோ. பெருமா போட்டு அம்மா நின்று இருந்தாண்டே தம்பி குட்டிக்கு நல்ல ஒரு சொதி வச்சிருவாங்க. மீன் துண்டு கோவா கணக்கு எல்லாம் எடுத்து வச்சிருவேன்.
ஏ
இதோ என்னமா அங்க
இனிமே டியூஷனுக்கு கொடுக்குறான்.
ஆ டியூஷனுங்களுக்கு ஒரே பிஸி தானே இப்போ.
அதுதான் இப்போ நீ அடுத்த கட்ட டியூஷனில் கொண்டு போய் சேர்த்து கொண்டு போகணும்.
அதுதான் என்ன சரியான பிஸியான அம்மாவாயிட்டா.
அதுதான் அப்பு.
ஆ ஆ சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வேற போகிறோம் மேடம்.
சரியா, கவனமா சந்தோஷமா போயிட்டு வாங்கோ.
என்ன பாய் தம்பி குட்டியா. ஆ பாய் பாய் பாய்.
பாய் பாய்.
என்ன சரி.
ஓகே, பார்த்தீங்கன்னா சாருவாக்கா வந்து இன்றைக்கு வந்து வரலாமா போயிட்டு இந்த சாருவாக்காவுக்கு வந்து திடீரென்று மல்லாவியில் வந்து சுபாஷின் அவங்கள்ட்ட சொந்தக்காரர் வந்தார், இறந்துட்டுனாமா. அப்போ சாருவாக்கா வந்து திடீரென்று போயிட்டா. அப்போ வந்து அனுஷியாக்கா வந்து இந்த இடத்துல வந்து இல்லை. அனுஷியாக்கா வந்து ஒரு இடத்துக்கு வெளியிடத்துக்கு போயிட்டா.
வேற ஒரு அலுவலாக போயிட்டா.
அதே மாதிரி எங்களோட மூத்த காம் இன்றைக்கு கால் பண்ணி சொல்லா, கடவுளே நீ இன்றைக்கோ சொல்கிறீங்க, இன்றைக்கோ தவிக்க முடியாத காரணத்தால் வரலான்னு சொல்லிட்டா. இப்போ இன்றைக்கு நாங்கள் ஒன்று கூடுற ஆக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் சிலகிளி சிலகிளி அப்பே அப்பா நான் பாருங்க.
சின்ன பிள்ளை வந்து உள்ளுக்கு போட்டு
சரி, எல்லாம் வந்து ஒழுங்குமுறை இன்றைக்கெல்லாம் செய்த நாங்கள் கொஞ்சம் வந்து மனசுக்கு கவலையாக போயிட்டு வந்து ஆக்கள் உண்டு சௌரங்கள் எல்லாம் இல்லையண்டா சொன்ன அப்புறம் கவலையாக போயிட்டு பாப்போம் அண்ணாச்சி அண்ணா இதை வந்து ஒழுங்குபடுத்தின அண்ணா கண்டாலும் வருமென்று நம்பிக்கை இருக்கு. அண்ணா வரும், 4:30க்கு தான் சொன்னது, டைம் இருக்கு. என்னம்மா ஜொரம குட்டி இங்கே வாப்புல ஏஞ்சம்மா இந்த ஃப்ரெண்டும் வந்து ஜொரோமியும் வந்து வந்துட்டா இன்றைக்கு. என்ன ஜொரோமியும் வந்து நீங்களோ இன்றைக்கு? இன்றைக்கு ஜொரோமி குட்டியும் வந்து வந்துட்டா. அவாவுக்கு கொஞ்சம் இன்றைக்கு மனசு கொஞ்சம் கவலையாக இருக்கு. அவன் அம்மா விட்டுட்டு வந்து இங்கே கொஞ்சம் நேரம் நிற்கிறதுன்னு சொன்னது. ஆனால் அவள் தான் கேட்டவா என்னன்னு தெரியல, கவலையாக இருக்குது. ஜொரோமி குட்டி தாத்தா அப்பு நிற்கிது. ஏஞ்சம்மா அப்புட்ட குட்டி கொண்டு போய் ஜொரோமியும் இருக்கா வா. ஜொரோமி குட்டி பிள்ளை ஏபிசிடி எழுதிட்டீங்களோ? அது பரவாயில்ல, இல்லை அது புறா எழுதுவேன் நாளைக்கு.
அது பரவாயில்லை, அது
இப்போ வந்து கதவை அடிச்சிருவேஞ்சம்மா, கவனம் ஜெரோமிக்கு. அப்போ வந்து சில கிளியப்பா வந்து ரொம்ப போட்டேன். ஜீவா காட்டுங்க அப்படியே. பார்த்தீங்க ஜீவனை வளர்த்தியெல்லாம் பாருங்க. ஜீவா என்னடா கொண்டு வரா வெள்ளக்கில் ஒழிச்செல்லாம் கிக்கி கோலா எல்லாம் கொண்டு போகிறான் பார்த்தீங்களா?
கெக்கிகலா கெக்கிகலா கெக்கிகலா
கிக்கி கோலா எல்லாம் கொண்டு போகிறான். நான் கதைக்கிறேன், ஃபோன் பேசுகிறேன், நம்ம வரும் ஃபோன் பேசுகிறேன். ஒரு கீழே காட்டி விட்டுறேன்.
சிராப்பா.
ஃபோன் கதைக்கிறீங்களோ?
ஐயோ, நானும் மறந்து கீழே கொண்டே காட்டுறேன்.
தனியாக ரெண்டு ஃபோன் கேட்கிறேன் பார்த்தீங்களா? சோ ஆ அங்கே வாங்க, சூமனி காட்டு போகிறதா. ஓகா ஓ கலா பக்கு தோமா இருக்கிறியா?
ஆமாம்.
அப்படி காத்தா படிச்சு வச்சு கொண்டு ஆ கலா கள்ளா கலவா அப்படி பார்த்தீங்களா?
ஹலோ,
இப்போ என்ன மாதிரி காலம் வந்து மாறிட்டுன்னு பார்த்தீங்களா? இப்போ தான் புதந்தா கிடாக்கு சொந்தங்களா சொந்தங்களா இருக்கும். உங்க ஆய் ஆய் கண்டிக்கிறேன் வந்து ரமி வாங்க பிள்ளையும் செல்லக்கிளி இப்போ வந்து கால் முழங்களை கொண்டிருக்கிறார் ஸ்பெஷலாக.
செல்ல கிளிய காணையில.
ஏன்னா அப்போ பார்த்தீங்களா நிற்கிறார், அப்போ நிற்கிறா பாப் நீங்கள் விளையாடுங்க வாங்க. இந்த பொம்மை எடுத்து கொடு ஜெராமி குடி விளையாடு. அப்போ அவள் வந்து டியூஷனால் அப்படி ஏஞ்சலோட வந்து நிற்கினா. அப்போ அவள் வந்து நிற்கிறா. அப்போ செல்லக்கிளி அப்பா வேற எட்டு போகிறோம். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கருப்புடு போட வந்திருக்கிறீங்க. செல்லக்கிளி அப்பா அப்படி சும்மா இருக்கீங்களே
இந்த கதை கருப்போடு என்னதுக்காக சொல்லுவாங்க?
ஆனால் அங்கே போனால் அப்புறம் மாட்டேன்.
என்னோடத்துக்காக.
என்னதுக்காக ஒன்றும் யோசிச்சு நான் கதைக்கிறேன்.
ஏ
நான் பெற்றவன் சொல்லி அதில் போட்டேன்.
ஓ அதுக்காக நீங்கள் கருப்பு போடுறீங்க.
அப்போ அது ஒரு பிரச்சனை இல்லை.
சரியா வாங்க. அப்போ நீங்கள் போக போறீங்களோ?
நான் போகிறதுக்கு இல்லை. நான் போய் எங்கே போகிறேன்? இப்போ 4 மணிக்கு வெளியாச்சு எங்கே போகிறேன்?
அப்போ ஒரு இடம் போகல நீங்கள் என்ன? சரி, அப்போ எல்லாம் அரேஞ்ச் பண்ணி சோடாமல் எடுத்து வச்சுக்கோ, உங்களுக்கு பிடிக்கிறக்கா
ஆ, சூடாமல் இருக்காங்க.
யார் வேணா
அது
குடிங்க.
சூடாமல் இருக்கேன். அப்போ இந்த வருமன் ஏற்கனவே நினச்சிட்டா அவரோட என்ன?
திடீர்னு இன்றைக்கு வருகிற மண்டல அதுக்காக வந்து இதண்டி நாங்கள் பார்ப்போம். வர சாரு திடீரென்று செத்த விட்டு போயிட்டேன், வருவாங்க போயிட்டு
எனக்கு சரியா அங்கே இங்கே முருகனியோ இங்கே எங்கேயோ இடையில போயிருக்கலாம். வீடியோ கால் எடுத்து காட்டிட்டு போய் கொண்டு இருக்கிறோம் வந்து.
போய் வீடியோ அது அவைகளுக்கு திடீரெண்டு அந்த கையனு அந்த மாமா இறந்து வர.
ஆமாம் ஆமாம், அதுவும் அடைப்பு தானே.
ஓ ஹார்ட் அட்டாக் வந்து வந்துட்டேன்.
ஓ. ம் ம்.
சரி, அப்போ எல்லாரும் வர
நைஷா சோடாங்க மட்டும் போறீங்களா என்ன? பத்தியில குணத்தை.
எப்படி நினைக்கிறீங்க பாருங்க.
ம்.
உங்களுக்கு. ஓகே, வந்து நாங்கள் வந்து பின்னேரம் வந்து சொன்னோம், நாங்கள் எல்லா சகோதரம் வந்து ஒன்று கூடுறண்டு. ஆனால் வந்து அது கொஞ்சம் நடக்கல, இடையில ஒரு இடையில கொஞ்சம் அலுவலேருந்து எல்லாருமே வந்து தேனிக்கு இனம் வரையில. அப்போ அதடியா வந்து மூத்த அண்ணாக்கெல்லாம் வந்து நின்றோம். அப்போ அப்பா வந்து நின்றவர் அதில் கலந்து கொள்கிறாங்க. அப்பாவுக்கும் திடீரென்று ஒரு கோல் வந்துச்சுது, நெல்லியடிக்கு போகணுமெண்டு. அப்போ அப்பா வந்து இடையில வந்து போயிட்டு அப்போ நாங்களும் அண்ணியாக்களும் தான் நின்ற நாங்கள். அப்போ நின்று அண்ணா என்ன அதாவது வந்து அது ஏன் அது திடீரென்று இந்த கூட்டம் வச்சது
அது அவருக்கு நிறைய நாள் விருப்பம் தானே.
என்னண்டு?
சகோதரர்கள் ஒன்று கூடணும்.
அவருக்கு மெயினாக வந்து தன் சகோதரங்கள் வந்து சர்ச்சுக்கு போகணும் கொள்ளணும், தன்னை போல அதுக்குள்ளே இருக்கணுமன்றது வந்து அவர்கிட்ட நிறைய நாள் விருப்பம்.
அப்போ அதுக்காகவே அண்ணா வந்து மதியம் காலமே வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லிச்சு, அனு இன்றைக்கு உங்களோட வீட்டை வந்து ஒரு ஆராதனை மாதிரி வச்சு எல்லா சகோதரங்களும் வந்து ஒன்று கூடி செய்வோம்ண்டு.
ம்.
அப்போ நானும் உடனே ஓமன்னு சொன்னாங்கள. அப்போ நானும் நினைச்சேன் எல்லா சகோதரமும் அந்த இடத்துல நிப்பினமெண்டா என்ன செய்கிறது, ஒரு சூழ்நிலை காரணமாக எல்லாரும் வந்து அவசர இதாக வெளியில் போட்டினவனா அப்போ ஒன்றும் செய்யலாத.
ஆ.
அப்போ நாங்கள் சரி இருக்கிற பேர் நாங்கள் இவ்வளோ பேருமே ஒரு மணத்தியால் ஆராதனையில் வந்து கலந்து கொண்ட நாங்களே.
ம்.
அப்போ இனிய ஒவ்வொரு ஒரு கிழமை ஒவ்வொரு ஒரு நாளும் என்ன மாதிரி வைக்க போறீங்க எனக்கு தெரியல.
ஒவ்வொரு கிழமையிலையும் இருக்காவோ?
ஆ, என்னென்னு எனக்கும் தெரியும்.
கிழமையில இருக்கா?
ஒவ்வொரு நாளும் வச்சா அவற்ற.
உங்களுக்கு வந்து காலமே இல்லை சொன்னவர்.
ஒவ்வொரு கிழமையில என்ன சொன்ன கிழமையில இருக்கா ஒவ்வொரு ஒரு சகோதரங்கள் வீட்டையும் வந்து மாறி மாறி செய்வோம்.
கிழமையில இருக்கா.
அப்போ முதல் கிழமை வந்து எங்கட வீட்டை வச்சிருக்கிற எனக்கு காலமாக தான் அண்ணா கால் பண்ணி.
ஆனால் இதை பற்றி என்னோட கதைக்கு எனக்கு தெரியாது. ஏன்னா மதியம் தான் சொன்னவர், நீங்கள் வந்து ரெடி ஆகும், இப்படி நாளை காலுக்கு நாங்கள் போவோம் வந்து.
ஆ ஆ ஆ அப்போ எனக்கு அண்ணாக்கு அப்படியே வந்து சொல்லிட்டு, இது என்ன அண்ணாக்கு தெரியும் தானே, நாங்கள் எல்லாம் அந்த வீடியோவில் எடுக்கிறானா, அப்போ அதுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் சுகமாக இருக்கும் இதில் இதில் என்ன பிறகு அப்போ சரி என்ன அண்ணா வீடியோன்னு சொல்லிட்டு அப்போ நாங்களும் வந்து அந்த ஆராதனையில உண்மையாக வந்து கலந்து கொண்டு அண்ணா அந்த எல்லாட்ட உண்மைக்குமே நல்லா அந்த எல்லாட்ட தேவைகளையும் வந்து கேட்டு கேட்டு ஜெபம் பண்ணி இதாண்டி எல்லாம் செய்திருந்துச்சு.
அப்போ தான் நாங்கள் வந்தது. அப்போ எப்படி இருந்தது?
உண்மைக்குமே வந்து
ஆனால் என்னதான் இருந்தாலும் சமாதானமாக இருந்தது. நான் அது முடிஞ்ச உடனே இப்போ நாங்கள் வந்து வீட்டில் ஏதாவது யோசிப்போம், கவலைப்படுவோம்.
ஓ நல்லா உண்மைதான்.
அப்போ அந்த இடத்துல வந்து நாங்கள் கொஞ்சம் கதைக்க எனக்கு உண்மைக்குமே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது மைண்டு.
இல்லை உண்மை நல்லா வசந்தன் தனக்கு அண்ணாவுடனே கேட்டுச்சு, உங்களுக்கு தேவையில்லை குறித்து சொல்லுங்க, நானும் அதுக்கேற்ற மாதிரி ஜெபம் பண்ணுவேன்டா. அப்போ வசந்தன் தனக்குள்ளே இருக்கிற இதை குறித்து சொல்லிச்சு. உண்மைக்கும் அண்ணா வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த இடத்துல வந்து எல்லா சோரங்களுக்கும் பொறும்பா வந்து ஜெபம் பண்ணிச்சு. உண்மைக்குமே வந்து அது சந்தோஷமே. நான் சோரங்கள் ஒன்று கூடணுமென்று அண்ணாக்கு விருப்பம்.
கட்டாயம்.
அப்போ அதே மாதிரி அண்ணாண்ட இது மாதிரி இன்றைக்கு நல்ல மாதிரி முடிஞ்சுது. அதே மாதிரி வாரக்கிழமையும் அண்ணா சொல்லிச்சு ஒரு வேறு மற்ற இப்போ ஆறு சகோதரங்கள் இருக்குது தானே, மாறி மாறி செய்வோம்ண்டு. அப்போ சரி என்ன எல்லாருமே இதுக்கு வந்து ஒத்துக்கொண்டு ஓமண்டு சொல்லியிருக்கிறோம். அப்போ சந்தோஷமே. நான் இன்றைய நாள் வந்து உண்மைக்குமே வந்து நல்லா வந்து போயிட்டு அப்போ உடனே அண்ணாக்கு வந்து கடையில் வந்து அழுவேல். அப்போ அண்ணியை வீட்டை விட்டுட்டு
நாங்கள் போகிற ஒரு இடத்துல குந்திட்டு வந்தேன்.
அடையா. அப்போ அண்ணா வந்து கடையில் வந்து இப்போ அவசரமாக கால் பண்ணி நீங்கள் அவசரமாக வந்து அண்ணாவுக்கு ஒரு ஜீன்ஸ் தைக்கணுமா, அப்போ தச்சிட்டு
ஆ ஜீன்ஸ் தைச்சு கொடுக்குறேன். நான் போயிருப்பேன். நான் போகாத காரணம் லிதியா தான். லிதியா தெரியாது வரமாட்டேன்டா.
வரமாட்டா. அவாவுக்கு வந்து ஆக்கள் கூடி விளையாடுறா விருப்பம் தானே. நான் வந்து தனியாக தானே விளையாடணும் வீட்டில் இருக்கிறது.
ம்
அப்போ இன்றைக்கு எல்லாரோடையும் வந்து கூடி விளையாடினா அவாக்கு வந்து சந்தோஷம். அப்போ எங்களுக்கும் அதே மாதிரி நல்ல சந்தோஷமாக இருந்தேன்.
கட்டாயம்.
அப்போ நாங்கள் வந்து அண்ணி வந்து இங்கே நிற்கிறா, இரவெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் அண்ணா வந்து அப்புறம் தான் போகணும்.
அப்புறம்.
அப்போ இந்த வீடியோ வந்து நாங்கள் அப்படியே முடிச்சுக்கொள்வோமே. ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.